நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 2024 வெயிட் குறைக்கணும், ஃபிட் ஆகணும் அப்படின்னு முதல்ல மட்டும் ஜிம் போவாங்க, நிறைய ரெசல்யூஷன் எழுதி வைப்பாங்க. இந்த வாட்டி நம்ம பிரதமர் மோடிக்கு எழுதி வச்ச பெரிய ரெசல்யூஷன் என்னன்னா அயோத்தியா கோவில் தான். இந்த அயோத்தியா கோவில் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயம். அண்ட் இந்த 2024 அதுதான் ஒரு த ஈவெண்ட்டாக இருக்கும். இந்த அயோத்தியா கோவில் கட்டுறதுனால நிறைய மாற்றங்கள் இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, நிறைய கட்சிகள், அரசியல் கட்சிகளுக்கும் ஏற்படும். இந்த அயோத்தியா கோவிலுடைய வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, அதாவது ஒரு பெரிய இடத்துல இங்கே ஒரு மசூதி இருந்துச்சு, பக்கத்தில் ராமர் கோயில் இருந்துச்சு. இங்கே முதல்ல ராமர் தான் வந்தான்னு சொல்லிட்டு மசூதிக்காரர்கள் வந்து ராமர் கோயில் இடிக்கிறதோ இல்லை இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு சண்டைகள்னால ராமர் கோயிலும் சரி மசூதி ரெண்டு பேரும் இடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அங்கே எந்த ஒரு விதமான ஒரு பீஸ்ஃபுல்னஸும் கிடைக்கலன்னு சொல்லி டேரெக்டாக கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டில் ஸ்டே ஆர்டர் வாங்கி அது மேலே நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த கோயிலை கடைசியாக இங்கே ராமருக்கு தான் இடம் அப்படின்னு சொல்லி கோர்ட் கொடுத்து கட்டப்பட்டிருக்கிற இந்த ஒரு பிரம்மாண்டமான கோயில் தான். வாஸ்து பிரகாரம் எடுத்து பார்த்தீங்கன்னா கோவில் சிறப்பாக இருக்குது. அண்ட் இன்ஃபேக்ட் அவங்க எந்த அளவுக்கு பிளானிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஹை கிரேட் ஒரு இரும்பை எடுத்தாலுமே 100 வருஷத்துல துருப்பிடிச்சு உடைந்து போய்விடும். ஸோ அதனால் இது துரு பிடிக்கவே கூடாது, உடையவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹை கிரனைட் ஃபுல் கல் கோவிலை வச்சு தான் கட்டியிருக்காங்க. ஒரு ஒரு தூண்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வந்து கார்விங் பண்ணி வச்சிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ எர்த்துக்வேக் வந்து பலாயிரம், அதாவது எர்த்துக்வேக் ஹெவி எர்த்துக்வேக் வந்தாலுமே கோவிலுக்கு ஒன்றும் ஆகாத மாதிரி அங்கே அவ்வளோ சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. உங்களுக்கு இன்ஃபேக்ட் அந்த கோவில் பற்றி தெரிஞ்சுக்கணும் இல்லை அந்த கோவிலோட வரலாறு தெரிஞ்சுக்கணும், நீங்கள் கூகுளில் போய் பார்க்கலாம். அண்ட் இந்த முகூர்த்தம், கோவில் ஆரம்பிக்கிற முகூர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா ராமருடைய ஜென்ம நட்சத்திரம் வர 24ஆம் தேதி புனர்வச நட்சத்திரம், அவர் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இனாகிரேஷன் வச்சுருக்காங்க. அந்த முகூர்த்தமும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்பான முகூர்த்தம். மேஷ லக்னம், நிறைய பிளானட்ஸ் கேந்திர திரிகோணத்தில் இருக்குது. அதாவது ரியலாகவே ஒரு சூப்பர்பான முகூர்த்தத்தில் வச்சுருக்காங்க. இன்ஃபேக்ட் ஒரு நல்ல முகூர்த்தம் இந்த இயரில், ஒரு இயர் அப்படின்னு எடுத்தீங்கனாலே ஒரு நல்ல சூப்பர்பான முகூர்த்தம் அப்படின்னு ஒரு 10லேருந்து 15 முகூர்த்தம் தான். அதில் ஒன் ஆஃப் the best முகூர்த்தத்தை இந்த கோவிலை வச்சுருக்காங்க. இந்த கோவிலுக்கு வந்து எப்படி நம்ம ஷீரடிக்கோ இல்லை நம்ம ஐயப்பன் சுவாமியை பார்க்க போவதற்கோ இல்லை நம்ம திருப்பதிக்கு ஒரு வருடம் கோடானு கோடி மக்கள் போகிறாங்களோ அதே மாதிரி இந்த ராமர் கோவிலுக்கும் பல லட்ச கோடி மக்கள் வந்து இந்த வாட்டி ரீச் பண்ணுவாங்க, விசிட் பண்ணுவாங்க. உத்தரப்பிரதேஷ் ஃபுல்லாகவே டூரிசம் கண்டிப்பாக பெரிய லெவலில் டெவலப் ஆகும். நம்ம சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுடைய சிலை வைச்ச போது கூட நிறைய டூரிஸ்ட் வந்து பார்த்துட்டு போனாங்க. அதை விட 10-20 மடங்கு அதிகமாக இந்த ராமர் கோயில் ஆல் ஓவர் the world வந்து விசிட் பண்ணுவாங்க. இந்தியா மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் the world ஃபுல்லாக வந்து விசிட் பண்ணுவாங்க. இந்த ராமர் கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இம்பேக்டை கொடுக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம். இந்த ராமர் கோயிலை கட்டின நம்ம பிஜேபி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய க்ரோத் கிடைக்கும். நம்ம பிஜேபி அவர்களுடைய பிரைம் மினிஸ்டர் இருக்கட்டும், பிஜேபி கட்சியாக இருக்கட்டும், ஆர்எஸ்எஸ் இருக்கட்டும், அவங்க எல்லாருக்குமே பெரிய க்ரோத் கிடைக்கும். இந்த வாட்டி ராமர் கோயிலை கட்டினதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷனில் நம்ம பிஜேபி அவர்களுக்கு நிறைய பாசிட்டிவ் ரீச் கிடைக்கும், பாசிட்டிவ் அப்ரோச் கிடைக்கும். அண்ட் லோக்சபா, ராஜ்யசபா நிறைய இடத்துல அவங்க சப்போர்ட் இன்க்ரீஸ் ஆகும். முக்கியமாக பிஜேபி எதிர்க்கும் ஒரு ஒரு கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவுன்ஃபால் வரும். காங்கிரஸ் எடுத்துப்போம், ராகுல் காந்திக்கு டவுன்ஃபால் ஏற்படும். அண்ட் இந்த டவுன் சவுத்தில் வந்தீங்க அப்படின்னா டிஎம்கே பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இந்த சரித்திரத்தில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ராமர் சிலையும் சரி, ராமர் ஃபோட்டோ மற்ற சுவாமி சிலையெல்லாம் செருப்பால் அடிச்சார் அப்படின்னு கண்டிப்பாக சரித்திரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
ஸோ ராமர் கோயில் அவேக்கன் ஆனதுக்கப்புறம், ராமர் கோயிலை திறந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு பெரிய டவுன்ஃபால் ஏற்படும். அதை தாண்டி பிஜேபியை யார் யார் எதிர்க்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பொலிட்டிக்கல் லெவலில் டவுன்ஃபால் ஏற்படும். ஸோ இந்த கோவில் வந்து ஸ்ட்ராங்கான இம்பேக்டை உருவாக்கும். அண்ட் அதே மாதிரி இவங்களுக்கு அதீதமான சத்துரு ஜெயம் அப்படின்றது ஏற்படும். ஸோ இதை தான் இந்த கோவிலுடைய ப்ரெடிக்ஷன்ஸ். அண்ட் இந்த கோவிலை கட்டுவதற்காக நிறைய டைம் எஃபர்ட் எல்லாமே போட்ட நம்ம அத்வானி அவர்கள், பராசரன் அட்வொகேட் அவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 90 இயர்ஸ் கிட்ட வந்துருச்சு. ஸோ இந்த கோவில் திறந்ததுக்கப்புறம் இது ஒரு ஒன் ஆஃப் their important விஷஸாக இருந்து அவர்களோட உயிரை விடுவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இந்த கோவில் வந்து பெரிய சரித்திரத்தில் ஒரு பெரிய வரலாறை பிடிக்கும். அண்ட் அதே மாதிரி இந்த கோவிலுக்கு நிறைய அவேக்கனிங், இந்த கோவிலோட செய்த நிறைய விஷயங்கள் ஹிந்துவிசமாக இருக்கட்டும், ஸ்பிரிச்சுவாலிட்டியாக இருக்கட்டும், உலகமெங்கும் வந்து அவேக்கன் ஆகும். ஸோ ராமர் கோவில் வந்து 2024 த ஈவெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த கோவில்னால இந்தியாவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படும். முக்கியமாக பிஜேபிக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படும். இதே மாதிரி அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ இல்லை வரப்போகிற ஐபிஎல்லோ இல்லை இந்த 2024 உலகளாவிய விஷயங்கள் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அண்ட் அதே மாதிரி தினமும் 12 ராசிக்கும் உங்களுடைய நாள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பேசி கொண்டு வருகிறோம். அதையும் நீங்கள் உங்களுடைய நாள் எப்படி இருக்குன்றதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இத்துடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.